வணக்கங்கள் உறவுகளே. இந்த உறவு இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, பாசங்கள், இனிய வணக்கங்கள். நம்ம கேரக்டர்ல ஹீரோ பேரு கோபாலகிருஷ்ணன், கோபின்னு சொல்லுவாங்க. அவனுக்கு அப்பா தெரியாது, அம்மா கிடையாது. ஒரு ஆர்பனேஜில், ஒரு ஒரு அனாதை இல்லத்துல அவன் விடப்பட்டு வளர்க்கப்பட்டு அந்த ஃபாதரோட கருணையால, கர்த்தரோட பெரிய பரிபூர்ண ஆசையால அவன் வளர்க்கப்பட்டு படிக்கப்பட்டு ஒருத்தர் புத்தகத்தெல்லாம் வாங்கி கொடுத்து கொண்டு எல்லா படிப்புக்கான உதவிகளை அவர் செஞ்சு, அவருக்கு பிள்ளை குட்டி கிடையாது, செஞ்சு அவன் காலேஜில் ஸ்காலர்ஷிப் வாங்கி படித்து நல்லா படித்து இந்த கம்பெனியில் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்தான். ஒரு சாதாரண கிளார்க்காக வந்து படிப்படியாக படிப்படியாக அவனுடைய திறமையை ப்ரூவ் பண்ணி இந்த மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து உட்காந்துட்டான். அவனுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையும் உறவு சொல்லி அழைக்கணுன்றதுல ஒரு ஆசை. என்ன பாவம், உறவே இல்லாமல் வளர்ந்த பையன், ஒரு அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்த பையன்றதுனால அந்த பியூன் வயசானவர் அண்ணன்னு கூப்பிடுவான். அதே மாதிரி எல்லாரையும் ஒரு உறவு சொல்லி, அண்ணா இது எடுங்கண்ணா, அக்கா அக்கா அது எடுங்கக்கா, அண்ணி அது எடுக்க நீ அப்படின்னு சொல்லி உறவுகளை சொல்லி வேலை வாங்கிறதுல கில்லேடி. இந்த கம்பெனியோட நிர்வாகத்துல அவங்க ஓனர் தலையிடுறதே கிடையாது. ஏன்னா கோபி இருக்கான், அவன் பார்த்துக்குவான். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்ல நம்பர் ஒன். அவங்க தயாரிக்கக்கூடிய வேறு பொருள்கள் வாங்கி அவங்க பொருள்களை விற்கிறாங்க. ஆறு ப்ராடக்ட்ஸ் வாங்கி விற்கிறாங்க. எல்லாத்துலேயும் இவங்க இவங்க தான் கிங்கு. ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் தம்பின்னு தான் கூப்பிடுவான், எல்லாரையும் ஊக்குவிப்பான். இவன் தனி காசு இவன் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுவான், மோட்டிவேட் பண்ணுவான். அவங்கள தனியாக ரூமில் உட்கார வச்சு இங்கே வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும், சும்மா அவன் வெறுமனே இருக்கக்கூடாது, நீங்கள் இவ்வளோ டார்கெட்டு அப்படின்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பான். அவனுக்கு பிடிக்கும். அதில் அன்பானவங்க, பாசமானவங்க, நேசமானவங்க. அதை வந்து அவன் அவன் விரும்பினான். அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைகள் இருக்கு. ஒரு அனாதை வளர்ந்து ஒரு காலேஜ் முடிச்சு வந்து ஒரு கம்பெனியில வேலை செஞ்சு அவன் கல்யாணம் முடிச்சு, கல்யாணம் எங்க முடிச்சான்? அதே ஆர்ஃபனேஜில் ஒரு அனாதை பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். ரெண்டு குழந்தைகள் ஆயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு அம்மா இருக்கிறாங்க, ஆனா முடியாதவங்க பாவம். அது தன் தாயை பார்த்துட்டு வரன்ட்டு அந்த அம்மா கிளம்பி போச்சு. இவ காய் வாங்கிக்கலாம், வேலைக்காரமா வந்தா அவங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு காய் வாங்குறதுக்காக கடைக்கு வரான்.
கடைக்கு வந்தா மார்க்கெட்ல சரவணன் இருக்கிறான். ஏய் சரவணா, எப்படா இருக்க? இவ்வளவு நாளாச்சுடா உன்னை பார்த்து. கோபி நீயா? ஆச்சரியமா இருக்க, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்டா, கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைகள் இருக்கு. எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைகள் இருக்கு அப்படின்னு பரஸ்பரம் பேசிக்கிறாங்க. சரி, இன்னைக்கு ஏழு மணிக்கு கடை மூடிடுவியா? மூடிடுவேன். ஏழுல இருந்து எட்டு என் கூட இருக்கிறேன், அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு போயிடு. கரெக்டாக ஏழு மணிக்கு வந்து காலிங் பெல் அடிச்சா வந்துட்டான். ரெண்டு பேரும் உட்காந்து தண்ணியும் அடிக்கிற பழக்கம் கிடையாது, வேற சிகரெட் பழக்கமும் கிடையாது. ஆர்பனேஜ் வாழ்க்கை, அவங்களுடைய பழைய கால வளரும் நினைவுகள். கல்பனாவை இவன் கல்யாணம் பண்ணிட்டது அது அவருக்கு தெரியாது இல்லை. ஓ அந்த பொண்ணா, வாழ்வு குர்றா, நல்லா இருக்கட்டும்டா அப்படின்னு சொல்லி அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னா, எனக்கு ஒரு ஆசைடா, எனக்கு என்ன சொல்லு, இல்லை எனக்கு ஒரு அம்மா அப்பா இருந்தா எப்படி இருக்கும் சொல்லு. அம்மா அப்பா இருந்தா நல்லாதான் இருக்கும், ஏண்டா குழந்தையா இருந்தா தத்து எடுத்துக்கலாம்டா, அம்மா அப்பாவை தத்து எடுத்துக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. ஆமாண்டா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எனக்கு அம்மா அப்பா இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. என் மனைவியோடய நீ பேசிட்டேன், அவளும் அதை சொல்றா. ஏன்னா நானும் யாரும் அம்மா அப்பா இல்லாத ஒரு அனாதை, எங்க அம்மா ஒரு அம்மா முடியாம கிடக்கு பாவம், அதை நம்மளோட கூப்பிட்டு வந்துடுறேங்கன்னு சொல்லிட்டு தான் ஊருக்கு போயிருக்கிறா. எனக்கு ஒரு அம்மா அப்பா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்டா அப்படின்றான். எங்க அம்மா அப்பாவுக்கு நம்ம எங்கடா போறது அப்படின்னு ஒன்று பேசி முடிச்சுட்டு கிளம்பி போயிடுறான். இவன் அடுத்த வாரம் ஆர்பனேஜ் போறான். போய் ஃபாதர் கிட்ட இந்த விஷயத்த சொல்றான். ஃபாதர் ஃபாதர் கர்த்தர்கிட்ட நீங்க தான் சொல்லணும், you are the representative, நீங்க எப்படியாவது சொல்லி எனக்கு ஒரு அம்மா அப்பாவுக்கு ஏற்பாடு பண்ணணும். அவர் சிரிச்சுட்டே, கர்த்தர் சித்தமானால் நடக்கும்டா. டேய் ஒரு விஷயம் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ. உனக்கு புஸ்தகம்லாம் வாங்கி கொடுத்தாரு ஞாபகம் இருக்கா? உனக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. உனக்கு புத் காலேஜ் வரைக்குமே உனக்கு புத்தகங்கள்லாம் வாங்கி கொடுத்தாரு அவர் தான். ஆனா தன் பெயர் யாருன்னு சொல்ல வரான்னு சொல்லிட்டார் அவர். நல்ல மனுஷன்டா, தங்கமான மனுஷன். குழந்தை இல்லை அவருக்கு நினைக்கிறேன் நினைக்கிறேன் அவருடைய விலாசம் எனக்கு கிடைச்சிருக்கு. நீ அவரை போய் பாரு, கர்த்தர் மூலமா ஏதாவது வழி கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு அவனை பிளஸ் பண்ணி அனுப்புறார்.
நாங்கள் வந்து சரவணா உனக்கு என்னடா லீவு? ஞாயிற்றுக்கிழமை லீவு தாண்டா, வாடா போலாம். ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி நேராக அந்த அட்ரஸை தேடி ஒரு மூணு ஊர் தாண்டி, மூணு ஊர் தான் இருக்கு, மூணு ஊர் தாண்டி என்னோட மோட்டார் சைக்கிள்லேயே போகிறாங்க. போயிட்டு அந்த அட்ரஸை தேடினா அவர் பேர் ஈஸ்வர், அவங்க மனைவி பேர் கோமலா. கோமலா தான் வராங்க. ஈஸ்வர் சார் எங்க இருக்கார்? இந்த வீடு தான், வாங்க, நீங்க எங்க இருக்கீங்க? நாங்க அந்த ஆர்பனேஜ். ஓ வாங்க வாங்க, உள்ள வாங்க. உட்காந்து காஃபி கொடுக்குறாங்க. ஈஸ்வர் சார் எங்க போயிருக்கார்? அந்த கதையை ஏன் கேட்குறீங்க? அவரு ரிட்டையர்டான பணத்தை கொண்டு போய் தவறுதலா அவருடைய நண்பன் போட்டு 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 தொல்லை பண்ணி ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் கொண்டு போய் பணத்தை போட்டார். அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் ஏமாத்திட்டான். நண்பனும் ஊரை விட்டு ஓட்டான். இவர் பாவம் கோர்ட்டும் கையுமா அலைஞ்சிட்டு இருக்காருங்க. பணம் வந்த பாடா காணும். அவன் ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் கையை காலை விரிச்சிட்டான். என்கிட்ட ஒன்றும் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு பாவம். இந்த வீடு கூட வாடகை வீடு தான், சொந்த வீடா இருந்தது. இதையும் விற்று தான் அங்கேயே போட்டார். இன்னைக்கு வாடகை கொடுத்துட்டு இருக்கோம். வீட்டுக்காரர் ரொம்ப நல்ல மனுஷன், நீங்களே இருங்கன்னு சொல்லிட்டார். அதுக்குள்ள ஈஸ்வர் வந்துட்டார். யார் நீங்க? அப்படி. ஐயா நான் கோபாலகிருஷ்ணன், கோபின்னு சொல்லுவாங்க. நீங்க கூட புத்தகங்கள்லாம் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க, நான் படிக்கிறதுக்கு உதவியா இருந்திருக்கீங்க. அப்படியா? உங்க பேரு? சரவணன் என் பேரு. நானும் ஆசிரமத்தில் தான் இருந்தேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம்பா, நீங்க நல்லா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயா விவரங்கள்லாம் கேள்விப்பட்டோம், ஃபைனான்ஸ் கம்பெனி கொஞ்சம் அதிக வட்டி கொடுக்குறான்னு சொல்லிட்டு. அதிக வட்டி கொடுக்குறான்னா போடப்பா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தொல்லை பண்ணி இந்த கம்பெனியில் போடு போடுன்னு சொல்லி போட்டேன்ப்பா. வட்டி எனக்கு முக்கியம் இல்லை. கடைசியில் பார்த்தா இந்த வீடை கூட விற்று போட்டேன். போச்சுப்பா எல்லாம். பரவாயில்ல ஐயா, எல்லாம் போட்டும் பரவாயில்ல, நீங்க இருக்கீங்கல்ல, அம்மா இருக்காங்கல்ல, நீங்க தான் இனிமே எனக்கு அப்பா, அவங்க தான் எனக்கு அம்மா. தயவு செஞ்சு நான் உங்களை தத்து எடுத்துக்கிறேன். நான் நல்லா இருக்கேன் ஐயா, உங்க ஆசீர்வாதத்துல படித்தேன், நீங்க வாங்கி கொடுத்த புஸ்தகத்தை வச்சு தான் படித்தேன், பாஸ் பண்ணேன். சரவணன் வேணா கேளுங்க, இதை நான் முதல்லயே பேசியிருக்கேன். நீங்க அவசியம் எங்க வீட்டுக்கு வரணும், அம்மா அப்பாவா எங்க கூட இருக்கணும். என் ஒய்ஃபோட அம்மாவையும் கூப்பிட்டு வர சொல்லிருக்கேன். எனக்கு உறவுகள் முக்கியம் ஐயா. இந்த உறவுகள் மாதிரி ஒரு பெரிய பலம் வாழ்க்கையில கிடையாது.
அதனால நீங்க அவசியம் வரணும். ஈஸ்வர் நெகிழ்ந்துட்டார். பணம் போன விரக்தி, வேகம், அதெல்லாம் அந்த அழுக எல்லாம் போயிடுச்சு அவர்கிட்ட. ஒரு நல்ல மனிதனை பார்த்த உணர்வு அவருக்கு ஏற்பட்டுச்சு. அவரு உடனே ஈஸ்வர், சரிப்பா நானும் என்னுடைய மனைவியும் உங்க வீட்டுக்கு வந்துடுறோம், கடைசி வரைக்கும் உங்க வீட்லயே இருக்கோம், நீயே இருந்து எடுத்து போடு. அப்படிலாம் பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க, நீங்க அவசியம் எங்க வீட்டுக்கு வாங்க, உறவுகள் ரொம்ப முக்கியங்கிறத நான் உணர்ந்தவன், அவசியம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு, அவங்க மனைவியோட அம்மாவையும் கொண்டு வந்து வச்சு, எல்லாம் ஹாப்பியா வரக்கூடிய வருமானம் போதும், அதை வச்சு நிம்மதியா வாழ்றாங்க. இதானே வாழ்க்கை. கோடி கோடியா வச்சுக்கிட்டு அது எங்க வைக்கிறதுன்னு தெரியாம யோசனை பண்ணிக்கிட்டு ராத்திரி தூக்கம் இல்லாம ஐயோ அவஸ்தைப்பட்டுட்டு இது இங்க வைக்கலாமா, அந்த நாட்டுல வைக்கலாமா, இந்த நாட்டுல வைக்கலாமா, ஏய்யா இதான் வாழ்க்கை, இதான் ஹாப்பினஸ். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.